Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லா மசாலாவையும் அரைச்சி புதினா மல்லி எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான மீன் வறுவல் பார்க்க போகிறோம். புதினா மல்லி மீன் வறுவல் இதுக்கு பேர் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு சொல்ல, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல்லளவு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய், ஒரு அரை எலுமிச்சம்பழம், அதோட ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வர மல்லி, அதோட ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி. இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பேஸ்ட்டை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதோட உப்பு நம்ம போட்டு அரைக்கல, அதனால் உப்பு அதில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட மொறுமொறுப்பு தன்மைக்காக நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனில் இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு பாறை மீன் எடுத்திருக்கேன். ரூபா மீன் சொல்லுவாங்க. அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த எல்லா மீன்லேயும் நம்ம இந்த மசாலாவை நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். வேறு மசாலா பொடி எதுவுமே நம்ம சேர்த்துல, ம மிளகாத்தூள் மல்லித்தூள்னு எல்லாம் பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இதே மாதிரி எல்லா மீனையும் இந்த மசாலாவை நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். எல்லா மீனையும் நல்லா மேரினேட் பண்ணிட்டோம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, இல்லை வெளியில் ஃபேன் காற்றுல வச்சாலும் சரி, நல்லா மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சுக்கலாம். ஃபிஷ்ஷெல்லாம் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. நல்லா மசாலாலாம் நல்லா ஒட்டியிருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. மீன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டாக பொரிச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை மூடி போட்டுக்கலாம். எல்லாம் எல்லாம் செவரெல்லாம் அடிச்சிரும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். ஒரு சைடு வெந்திருக்கும். நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் வேகட்டும்.
ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். திறந்து பார்க்கலாம். பபுள்ஸ்லாம் அடங்கிருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. பாருங்கள், மீன் உடையலை. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடுத்த செட்டு மீனை போட்டுக்கலாம். பாறை மீன் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக முள் இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு இந்த பாறை மீன் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், முள் கம்மியாக இருக்கும். எடுத்துட்டோம். அடுத்த செட்டு போட்டுக்கலாம். வேகட்டும். ரெண்டாவது போட்டதையும் திருப்பி போட்டிருக்கேன், வேகட்டும். இந்த பக்கம் வெந்திருக்கும். நான் அதிலே ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டேன். ஆல்ரெடி அரைச்சிருக்கோம், இருந்தாலும் வறுக்கும்போது ஃப்ரை பண்ணும்போது போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் அப்படியே இறங்கும். இதில் இந்த மீனும் வெந்துருச்சு. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிச்சிட்டு ஒரு டிஷ்யூவில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான புதினா மல்லி ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.